திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டத்தில் உள்ள மூலனூரில் திமுக சார்பாக இரண்டாம் ஆண்டு ரேக்ளா பந்தயம் நடைபெற்றது. திமுக தலைவர் கலைஞர் கருணாநிதியின் நூற்று இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு மூலனூர் பேரூர் கழகத்தின் ஏற்பாட்டில் இந்த போட்டி சிறப்பாக நடைபெற்றது. பந்தயத்தை துவக்கி வைக்க செய்தித்துறை அமைச்சர் மு. பெ. சாமிநாதன், மனிதவள மேலாண்மை துறை அமைச்சர் க. கயல்விழி, மக்களவை M P E K Prakash, Tiruppur தெற்கு மாவட்ட திமுக செயலாளர் இல. பத்மநாபன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு கொடியசைத்து தொடங்கினர். இந்த போட்டியில் இருநூறு மீட்டர் மற்றும் முன்னூறு மீட்டர் தூரத்தில் இரட்டை மாட்டு வண்டிகள் பங்கேற்றன. எண்ணூறுக்கும் மேற்பட்ட வீரர்கள் தங்களது மாட்டுவண்டிகளுடன் தாராபுரம், உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி, மடத்துக்குளம், காங்கேயம், சின்ன தாராபுரம், கேரளா, குடிமங்கலம் உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து வந்து பங்கேற்றனர். வெற்றி பெற்ற வீரர்களுக்கு தங்கக்காசு கோப்பை, நினைவுச் சான்றிதழ், நினைவு டாலர், ரொக்கப் பரிசுகள் வழங்கப்பட்டன. இந்த விழாவில் மூலனூர் பேரூர் கழகச் செயலாளர் மக்கள் தண்டபாணி மற்றும் பல்வேறு கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். பந்தயத்தினை காண்பதற்காக சாலையின் இருபுறமும் அரசு விதிமுறைப்படி பாதுகாப்பு தடுப்புச்சுவர்கள் அமைக்கப்பட்டு பார்வையாளர்கள் அங்கேயே நின்று போட்டியை கண்டு ரசித்தனர். போட்டியின் பாதுகாப்பு பணிகளை மூலனூர் காவல் ஆய்வாளர் தலைமையில் போலீசார் மேற்கொண்டனர். மேலும் தீயணைப்பு வாகனம் மற்றும் மருத்துவ குழுவினரும் அவசர தேவைகளுக்காக தயார் நிலையில் இருந்தனர்.